இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இரக்கத்தின் ஊற்று தியான இல்லத்தின் சாட்சிகள். சகோதரி ராஜகனி சொல்றாங்க, எனது மகள் குழந்தை பேரின்றி இருந்தாள். நான் அவளுக்காக ஒவ்வொரு வாரமும் இரக்கத்தின் இல்லத்திற்கு வந்து கண்ணீரோடு ஜெபிப்பேன். என்னுடைய கண்ணீர் கேட்கப்பட்டு மக்கட்செல்வம் ஆண்டவர் தரும் பரிசு என்ற இறைவார்த்தைக்கிணங்க எனது மகளுக்கு மூன்றரை வருடம் கழித்து அழகான பெண் குழந்தையை பெற்றெடுக்க செய்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி. சகோதரி அனிதா சொல்றாங்க, எனது மகளுக்கு நல்ல வரனை அமைத்து தந்து திருமணத்தையும் நடத்தி தந்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி. சகோதரர் இருதயராஜ் சொல்றாங்க, எனக்கு மூன்று நாட்களாக வயிற்று வலியுடன் இருந்தேன். பிறகு பிரதரிடம் ஜெபித்தேன். பிரதர் ஜெபித்த பிறகு இப்போது வயிற்று வலி இல்லை. ஏசப்பா அவருடைய வார்த்தையை அனுப்பி சுகம் தந்த கிருபைக்காக கோடான கோடி நன்றி. சகோதரி தீபா சொல்றாங்க, வீரபாண்டிய பட்டணத்திலிருந்து எனது கணவர் சுபாகர் பைக்கிலிருந்து கீழே விழுந்து நான்கு மாதமாக உடல்நிலை சரியில்லாமல் இருந்தார். நான் அவருக்காக இரக்கத்தின் இல்லத்திற்கு வந்து மன உருக்கத்துடன் ஜெபிப்பேன். என்னுடைய ஜெபம் கேட்கப்பட்டு விண்ணப்பத்தை சாட்சியாக மாற்றி எனது கணவருக்கு பூரண சுகத்தை தந்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி. சகோதரி தீபா ரெண்டாவது சாட்சி சொல்றாங்க, மூன்று மாதமாக தொண்டையில் புண், ஒரே வலியுடன் கஷ்டப்பட்டேன், சாப்பிட முடியவில்லை. பிறகு இரக்கத்தின் இல்லத்திற்கு வந்து ஜெபித்தேன். என்னுடைய ஜெபத்திற்கு பதில் தந்து என்னுடைய புண்களை ஆற்றி நன்றாக சாப்பிடச் செய்தேன். தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி. சகோதரி தீபா மூன்றாவது சாட்சி சொல்றாங்க, எனது மகன் முதுகு வலியினால் மூன்று மாதம் கஷ்டப்பட்டான். நான் அவனுக்காக இரக்கத்தின் இல்லத்திற்கு வந்து கண்ணீரோடு ஜெபித்தேன். என்னுடைய கண்ணீரை ஆனந்த களிநடனமாக மாற்றி பூரண சுகத்தை தந்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி. சகோதரி தீபா நான்காவது சாட்சி சொல்றாங்க, எனது அக்கா மகள் டினா நல்ல சுகப்பிரசவத்தில் அழகான ஆண் குழந்தையை பெற்றெடுத்தாள். நல்ல மக மகப்பேற்றையும் கொடுத்து குழந்தை செல்வத்தையும் கொடுத்தார். நான்கு மாதமாகியும் நான் நான்கு மாதம் வந்திருக்கிறேன். நான்கு மாதமும் எனக்கு நல்ல ஒரு பேற்றையும் நல்ல ஒரு சுகத்தையும் தந்து என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி. சகோதரர் ரதம் சொல்றாங்க, ஆலந்தலையிலிருந்து எனது மகன் ஜபஸ்தியானுக்கு வருகின்ற எல்லா வரனும் தடையாக இருந்தது. நான் அவனுக்காக ஒவ்வொரு வாரமும் இரக்கத்தின் இல்லத்திற்கு வந்து கண்ணீரோடு ஜெபிப்பேன். என்னுடைய மன்றாட்டு கேட்கப்பட்டு எனது மகனுக்கு நல்ல வரனையும் அமைத்து தந்து ஜனவரி இருபதாம் தேதியன்று நிச்சயமும் பண்ணிவிட்டார்கள். இல்லாத இடத்தில் இருக்க செய்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
சகோதரி அவிலா சொல்றாங்க, ஆலந்தலையிலிருந்து எனது அக்கா பேங்கில் வைத்து இருபதாயிரம் ரூபாயை தொலைத்து விட்டார். எடுத்த நபர் கொடுக்கவில்லை. பிறகு நான் ஏசப்பாவிடம் அவளுக்காக ஜெபித்தேன். கண்ணீரோடு விதைப்பவள் அக்களிப்போடு அறுவடை செய்வாள் என்று இறைவார்த்தை கிணங்க எடுத்த நபருக்கு நல்ல மனதை கொடுத்து மீண்டும் பணத்தை கொடுக்க செய்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி. சகோதரி அவிலா ரெண்டாவது சாட்சி சொல்றாங்க, எனது அக்கா மகன் கனிஷ்டன் கல்லடைப்பு பிரச்சனையினால் ஒரு மாதமாக கஷ்டப்பட்டான். நான் அவனுக்காக இரக்கத்தின் ஆண்டவரிடம் விண்ணப்பம் செய்தேன். என்னுடைய விண்ணப்பத்திற்கு பதில் தந்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி. சகோதரி மேரி சொல்றாங்க, எனது மகன் அந்தனி கப்பல் ஏறச் செய்த கிருபைக்காக கோடான கோடி நன்றி. சகோதரி அந்தோணியம்மாள் சொல்றாங்க, இருதயம் கப்பல் ஏறச் செய்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி. சகோதரி அந்தோணியம்மாள் ரெண்டாவது சாட்சி சொல்றாங்க, மும்பையில் உள்ள ஒரு சகோதரர் ஆறு லட்சம் பணம் கட்டி ஒரு வருடமாகியும் கப்பல் ஏறவில்லை. பிறகு அவருக்காக நான் இரக்கத்தின் இல்லத்திற்கு வந்து கண்ணீரோடு ஜெபித்தேன். என்னுடைய கண்ணீருக்கு பதில் தந்து கப்பல் ஏறச் செய்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி. சகோதரி கெல்பா சொல்றாங்க, பட்டணத்திலிருந்து ஜெரிஸ், டோனிசினி, பெனோ, ரெஞ்சித் திருமணம் நல்ல முறையில் எந்த ஒரு தடையுமின்றி நடத்தி தந்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி. சகோதரி கெல்பா ரெண்டாவது சாட்சி சொல்றாங்க, எனக்கு ஒரே வயிற்று வலியாக இருந்தது, பயத்துடனும் இருந்தேன். இரண்டையும் எடுத்து மாற்றி முறியடித்து விட்டு நிறைவானவர் எனக்குள் வந்துவிட்டு என்னில் உள்ள அரைகுறை அனைத்தையும் எடுத்து மாற்றி எனக்கு பூரண சுகத்தை தந்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி. சகோதரி ஜெனிபர் சொல்றாங்க, தூத்துக்குடியிலிருந்து நாற்பது நாட்களாக இரத்த போக்குடன் இருந்தேன். என் ஏசப்பா என்னுடைய மன்றாட்டுக்கு பதில் தந்து மருந்தும் நானே மருத்துவரும் நானே என்ற இறைவார்த்தை கிணங்க என்னை தொட்டு சுகம் தந்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி. சகோதரி சகாயம் சொல்றாங்க, வீரபாண்டிய பட்டணத்திலிருந்து டிசம்பர் மூணாம் தேதி அன்று எனது மகள் ரவீனா பேறுகால வேதனையுடன் இருந்தாள். பிரதரிடம் ஜெபித்தோம். சுகப்பிரசவத்தில் அழகான பெண் குழந்தையை பெற்றெடுத்தாள். மக்கட்செல்வம் ஆண்டவர் தரும் பரிசென்ற இறைவார்த்தை கிணங்க தொட்டு சுகம் தந்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி. சகோதரி ஜாக்லின் சொல்றாங்க, எனது மகள் யோ எனது மகன் யோபு ஒரு வருடமாக கப்பல் ஏறாமல் இருந்தான். நான் அவனுக்காக இரக்கத்தின் ஆண்டவரிடம் மன்றாடினேன். இப்போது கப்பல் ஏறிவிட்டான். இந்த அற்புதத்தை செய்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.
Praise the Lord. ஒரு வாரத்துக்கு முன்னாடி சென்னைக்கு ஒரு கோர்ஸ் விஷயமா போயிருந்தேன். அந்த ஒரு வருஷம் ஒரு ஒரு வாரம் கோர்ஸ் முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு எக்ஸிட் எக்ஸாம் இருந்தது. அந்த எக்ஸிட் எக்ஸாம் பாஸ் பண்ணால் தான் அந்த சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க. ஸோ அந்த நேரத்தில் பிரதருக்கு ஃபோன் பண்ணி இந்த எக்ஸிட் எக்ஸாம் பாஸ் பண்ணணும்னு ப்ரேயர் பண்ணிக்கன்னு சொல்லி வேண்டினேன். பிரதர் அதுக்காக வேண்டாங்க. அவங்க சொன்னாங்க, இந்த எக்ஸிட் எக்ஸாம் பாஸ் பண்ணிடுவீங்க, உங்களுக்கு சர்டிஃபிகேட் கிடச்சிரும். அதே மாதிரி எனக்கு சர்டிஃபிகேட் கிடச்சிட்டு இந்த அற்புத சிந்த தேவாதி தேவனுக்கும் மரிய வாழ்க்கை.